நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல லைவில் வந்து விட்டமின் E குறைவினால் ஏற்படும் அறிகுறிகள், அதை வந்து எந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா தீர்வு காணலாம் தாங்க நம்ம வந்து லைவில் பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து விட்டமின் E குறைவினால் ஏற்படும் அறிகுறிகள் என்னன்னா, தோல்லாம் வந்து அதிகமாக உலர்ந்து போயிடுறதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு விதமான அரிப்பு ஏற்படுறது ஏற்ப ஏற்படுறது இல்லைங்க. அப்புறம் வந்து முடி உதிர்வெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுங்க. தசைகள்லாம் வந்து பலவீனமாகிறதுங்க. நரம்புகள் உணர்வுலாம் வந்து குறைகிறது. கண் பார்வையெல்லாம் சோர்வடைகிறது. நோய் எதிர்ப்பு சக்திலாம் வந்து குறைகிறது. இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விட்டமின் E குறைவினால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள்ங்க. கண்டிப்பாக வந்து பாருங்களேன், சூரியகாந்தி விதை இதெல்லாம் வந்து இந்த சாலட்டு இந்த மாதிரி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்க எடுத்துக்கிற போது இந்த சூரியகாந்தி விதையெல்லாம் சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்க வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கங்க, ஒரு மாதிரி முடி உதிர்வு பிரச்சனைலாம் அதிகரிக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சரி செய்ய வந்து கண்டிப்பாக வந்து எள்ளு வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் முந்திரிலாம் வந்து இந்த நம்மளோட தசைகள்லாம் வந்து பலவீனமாகிறது, நரம்புகளுக்கு வந்து நல்ல உணர்வு கொடுக்கறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து சரி செய்யறதுக்கு கண்டிப்பாக வந்து பாதாம் முந்திரி எல்லாமே பயன்படுதுங்க. எள்ளு வந்து அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து நம்ம உடம்புல உள்ள பாருங்கள் கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து குறைச்சிட்டு நல்ல கொழுப்பை வந்து உருவாக்க வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய்லாம் வந்து ப பயன்படுதுங்க. இந்த கண் பார்வை சோர்வு, அது மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்திலாம் அதிகரிக்க வந்து கண்டிப்பாக வந்து கோதுமை வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்குதுங்க. நம்மளாம் எண்ணெயெல்லாம் பயன்படுத்தும் போது அளவோடு பயன்படுத்திட்டு அதிக வெப்பத்தில் வந்து சமைக்காமல் இருப்பது வந்து கண்டிப்பாக வந்து விட்டமின் பாதுகாப்பு வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்குது பாருங்கங்க.
சூரியகாந்தி விதையெல்லாம் பாருங்கள். சூரியகாந்தி விதை வந்து அதை விதைகளில் வந்து ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓ அது வந்து தினசரி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த பாருங்களேன், ஒரு மாதிரி பலவீனமாகிறது, அதாவது உடல் களைப்பு நீங்கி புத்துணர்வு பெறுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்க, நம்ம உடலுக்கு வந்து ஆற்றலை தரக்கூடிய தன்மை வந்து இந்த சூரியகாந்திக்கு வந்து அதிகளவு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சூரியகாந்தி விதையெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது ஒரு விதமான சோர்வு, தசைகள்லாம் வந்து பலவீனமாகிறது, இதெல்லாம் வந்து சரி செய்ய வந்து கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து அதிகரிக்க வந்து கண்டிப்பாக வந்து சூரியகாந்தி விதை வந்து பயன்படுது பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து அதிகரிக்க வந்து கண்டிப்பாக வந்து சூரியகாந்தி விதை வந்து பயன்படுதுங்க. பாருங்கள், சூரியகாந்தி விதை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஆன்டி இன்ஃபளமே இன்ஃபளமேட்ரி பண்புகள் வந்து நோய் தொற்றுதலிருந்து விலக்க வந்து நம்மளுக்கு வந்து சூரியகாந்தி விதை வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், இந்த சூரியகாந்தி விதை வந்து நம்ம வந்து கருவுற்ற பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு இரும்பு சத்தை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குதுங்க. போலோட் போன்ற சூரியகாந்தி விதைகள் வந்து அதிக அளவு இருக்குதுங்க. சூரியகாந்தி விதைகள் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடும்போது கண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது பாருங்கள் சூரியகாந்தி. ஏன்னா அதில் வந்து இருக்கக்கூடிய கரோட்டினாய்டுகள் கரோட்டினாய்டுகள்லாம் வந்து கண்கள் இந்த கண் பார்வை சோர்வடையுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சரி செய்யணும்னா கண்டிப்பாக வந்து சூரியகாந்தி விதைகள்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது இந்த விட்டமின் இ ஈ குறைவுலாம் வந்து குறைஞ்சிட்டு கண் பார்வையெல்லாம் வந்து சரி செய்ய வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கங்க.
சாப்பிடுங்க.